காரைக்குடியிலேருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க ஆத்தங்குடிங்கிற சின்ன கிராமம். ஆத்தங்குடி டைல்ஸுன்பாங்க, ஆத்தங்குடி பூக்கல்லும்பாங்க. புகழ்பெற்ற இந்த ஆத்தங்குடி பூக்கல் தயாரிக்கிற இந்த ஆத்தங்குடி ஊருக்கு மத்தியில் அழகான நல்ல தண்ணி குளத்தோடு இருக்க ஒரு அற்புதமான ஒரு சிவன் ஸ்தலம் இருக்குது. மரம் நடுவோம் மழை பெறுவோம் சொல்லுவாங்க. நம்ம பிறந்த நட்சத்திரத்துக்கு உரிய என்ன மரமோ அந்த மரத்தை நட்டு வழிபட்டு வந்தால் மகா புண்ணிய தோஷங்கள்லாம் நீங்குன்னு சொல்லுவாங்க. இந்த கோயில் உள் பிரகாரத்தில் இருபத்தேழு நட்சத்திரத்துக்குரிய மரங்கள்லாம் சுற்றி நட்டு வச்சுருக்காங்க. நம்ம மரம் நட முடியாட்டி அங்கே போய் வழிபட்டோம்னா மகா புண்ணியம். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உரிய மரம் மகிழ மரம். பரணி நட்சத்திரத்துக்கு உரிய மரம் நந்தியாவட்டை. கிருத்திகை நட்சத்திரத்துக்கு உரிய மரம் நெல்லி மரம். ரோஹிணி நட்சத்திரத்துக்குரிய மரம் நாவல் மரம்.
சீராரும் தெய்வத் திருஅருளாம் பூமி முதல் மாறாதி ஆண்ட பதியே பராபரமே.
மிருகசிரீஷம் நட்சத்திரக்குரிய மரம் வேம்பு மரம்.
கண்ணார கண்டோர் கருப்பொருள் காணாமல் அருள் விண்ணூடிருந்த இன்ப வெற்பே பராபரமே.
திருவாதிரை நட்சத்திரத்துக்கு உரிய மரம் செங்கருங்காலி மரம்.
சிந்தித்த எல்லாம் என் சிந்தை அறிந்தே உதவ வந்த கருணை மழையே பராபரமே.
புனர்பூச நட்சத்திரத்துக்குரிய மரம் மலைவேம்பு.
ஆராகமுதே அரசே ஆனந்த வெள்ளப்பேராரே மோனப் பெருக்கே பராபரமே.
பூச நட்சத்திரத்துக்கு உரிய மரம் நொச்சி.
ஆரறிவார் என்ன அனந்தமறை போலமீடும் பேரறிவே இன்பப் பெருக்கே பராபரமே.
ஆயில்ய நட்சத்திரத்துக்குரிய மரம் இலந்தை மரம்.
உரையிறந்த அன்பர் ஊழத் தோங்கோழியாய் ஓங்கி கரையிறந்த இன்ப கடலே பராபரமே. எத்திக்கும் தானாகி என்கிதயத்தே ஊறி தித்திக்கும் ஆனந்த தேனே பராபரமே.
மகா நட்சத்திரத்துக்கு பவளமல்லி. பூரம் நட்சத்திரத்துக்கு ருத்ராட்சம்.
திக்கொடு கீழ் மேலும் திருஅருளாம் பொற்பறிந்தோர் கைக்குள் வளரும் நெல்லி கனியே பராபரமே. முத்தே பவளமே மொய்த்த பசும் பொன் சுடரே சித்தே என் உள்ள தெளிவே பராபரமே.
உத்திரம் நட்சத்திரத்துக்கு புங்கன் மரம். அஸ்தம் நட்சத்திரத்துக்கு தென்னை மரம்.
கண்ணே கருத்தே கற்பகமே கண்ணிறைந்த விண்ணே ஆனந்த வியப்பே பராபரமே.
சித்திரை நட்சத்திரத்துக்கு வில்வ மரம்.
சுவாதி நட்சத்திரத்துக்கு மருத மரம். விசாகா நட்சத்திரத்துக்கு விளாமரம்.
வாக்காய் மனதாய் மனவாக்கிறந்தவர் பால் தாக்காதே தாக்கும் தனியே பராபரமே.
அனுசம் நட்சத்திரத்துக்கு தேக்கு மரம். கேட்டை நட்சத்திரத்துக்கு பூவரசு மரம்.
பார்த்த இடமெல்லாம் பரவெளியாய்த் தோன்ற ஒரு வார்த்தை சொல்ல வந்த மனுவே பராபரமே.
மூலம் நட்சத்திரத்துக்கு செண்பக மரம். பூராடம் நட்சத்திரத்துக்கு எலுமிச்சை மரம்.
வானந்தம் மண்ணின் அந்தம் வைத்து வைத்து பார்க்க எனக்கு ஆனந்தம் தந்த அரசே பராபரமே.
உத்திராடம் நட்சத்திரத்துக்கு கடுக்காய் மரம்.
அன்பை பெருக்கி எனதாருயிரை காக்க வந்த இன்பப் பெருக்கே இறையே பராபரமே.
திருவோணம் நட்சத்திரத்துக்கு பாக்கு மரம். அவிட்டம் நட்சத்திரத்துக்கு வன்னி மரம்.
வானம் எல்லாம் கொண்ட மௌனமணி பெட்டகத்துக்கான பணியான அணியே பராபரமே.
சதயம் நட்சத்திரத்துக்கு கடம்ப மரம்.
ஓடும் இரு நிதியும் ஒன்றாகக் கண்டவர்கள் நாடும் பொருளான நட்பே பராபரமே.
பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு குங்குளியம். உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு செம்மரம்.
நினைவும் செய்யும் செயலும் நீ என வாழ் உத்தமர்க்கு நாதன் உறவே பராபரமே.
ரேவதி நட்சத்திரத்துக்கு தங்க அரளி. உங்கள் நட்சத்திரத்துக்குரிய மரங்களை வலம் வந்து வழிபடுங்கள், புண்ணியத்தை பெறுங்கள். ஹரி ஓம்.